சட்டசபையில தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்க திமுக ஆட்சியில வந்து தமிழ்நாட்டுல வந்து சாதி மத சண்டை சுத்தமா இல்ல, நாங்க சாதி மத சண்டை வராம நாங்க தமிழ்நாட்டை வந்து பத்திரமா பாத்துக்கிறோம், அப்படி பொத்தி பொத்தி பாத்துக்கிறோம் அப்படின்ட்டு பச்சையா போய் சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து தமிழ்நாட்டுல வந்து என்னைக்கு வந்து விஜயநகர பேரரசு கால் ஊனிச்சோ அன்னைக்கே தமிழ்நாட்டுல வந்து சாதியம் வந்து வேறு ஊனிருச்சு. சொல்ல போனா வந்து அன்றிலிருந்து விஜயநகர பேரரசு காலத்துல இருந்து இன்றெல்லாம் வந்து சாதி ஏற்றத்தாழ் இருந்துகிட்டே இருக்கு, எந்த ஒரு மாற்று கருத்து இல்ல. எங்க திமுக ஆட்சியில வந்து தமிழ்நாட்டுல வந்து சாதி ஏற்றத்தாழ்வு கிடையாது, சாதி சண்டை மத சண்டை இல்ல அப்படின்ட்டு சொன்ன அதே நாள்ல வந்து ராமநாதபுரம் மாவட்டம் பரனூர் கிராமத்துல இன்றளவும் இரட்டை குழாய் முறை இருக்கு அப்படின்ட்டு இன்னைக்கு ஒரு செய்தி வந்திருக்கு. அப்ப எது உண்மை? அப்ப நீங்க சொன்னது உண்மையா இல்ல இது உண்மையா? அது மட்டுமாங்க, புதுக்கோட்டை வடுகாடு கலவரம், சேலம் தீவெட்டிப்பட்டி கலவரம் அப்படின்னு சொல்லிட்டே போலாங்க. தமிழ்நாட்டுல இன்றளவும் வந்து சாதிய கொலைகள் அதிகரிச்சுதான் போகுது, எந்த ஒரு மாற்றுக்கருத்து இல்ல. அதுக்கு முழுக்க முழுக்க யாரு காரணம்னா தமிழ்நாட்டில் உள்ள அரசியல்வாதிகளும் தமிழ்நாட்டில் உள்ள அரசு அதிகாரிகளும் முழுக்க முழுக்க காரணமா இருக்கிறாங்க. அதாவது திமுக அதிமுக அந்த ரெண்டு கட்சியில யாரு ஆட்சியில இருந்தாலுமே வட மாவட்டத்துல வந்து பள்ளியும் பறையனும் வெட்டிட்டு சாவுறான். அதே மாதிரி பார்த்தா தென் மாவட்டத்துல வந்து கள்ளனும் பள்ளனும் வெட்டிட்டு சாவுறான். அப்ப இது முழுக்க முழுக்க யாரு காரணம்? இன்றளவு அதாவது தமிழ்நாட்டுல அதிகமா ஆட்சி செய்தது யாருன்னு பார்த்தோம்னா திமுக அதிமுக, அது ரெண்டு கட்சி தான் தமிழ்நாட்டுல அதிகமா ஆட்சி பண்ணிருக்கீங்க. உங்க ஆட்சி காலம் இத்தனை ஆண்டு ஆட்சி காலத்துல உங்களால ஏன் தமிழ்நாட்டுல சாதி கொலைகளையும் சாதி கலவரம் த-, தடுக்க முடியல? முடியாது. ஏன் முடியாதுன்னா உங்க கட்சியில் உள்ள அமைச்சரே முழுக்க முழுக்க சாதி வெறியோடு செயல்படுறாங்க. அதாவது உங்க கட்சியில உள்ள சட்டமன்ற உறுப்பினராக இருக்கட்டும் அமைச்சராக இருக்கட்டும், அவங்க இப்ப எங்க கலந்துக்கிறாங்க? சாதிய மாநாடுல கலந்துக்கிறாங்க, சாதி சங்கங்கள் கலந்துக்கிட்டு சாதி வெறியோட பேசுறாங்க. அதாவது திமுக கட்சிக்காரங்க மேடைக்கு மேடைக்கு ஒண்ணு சொல்லுவாங்க, எங்களுடைய கட்சி கொள்கையை வந்து சமூக நீதி சமத்துவம் தான் அப்படின்னு வாய்க்கிலேயே பேசுவாங்க. சொல்ல போனா வந்து நீ மேடை மேல பேச வேணாங்க, உங்க கட்சியில வந்து சமத்துவம் சமூக நீதி இருக்கான்னு பார்த்தோம்னா துளியளவும் இல்லைங்க. சொல்ல போனா உங்க கட்சியில, அதாவது வந்து நம்ம திமுக கட்சியிலும் சரி அதிமுக கட்சியிலும் சரி, அதாவது பட்டியல் சமூகத்தை சேர்ந்த பூர்வக்குடி தமிழர்களான தேவேந்திர வேளாளர்கள் பறையர் சமூகம், இந்த இதுல வந்து எத்தனை பேர் உங்க கட்சியில வந்து மாவட்ட செயலாளர் இருக்கிறாங்க, எத்தனை பேர் வந்து அமைச்சராக இருக்கிறாங்க? ஒண்ணும் இல்லைங்க. தமிழ்நாட்டின் பூர்வக்குடி மக்களான தேவேந்திர வேளாளர்கள் இல்ல பறையர், இந்த ரெண்டு பேர் மக்களையும் வந்து உங்களால பொதுத்துறையில நிக்க வச்சு வெற்றி பெற வைக்க முடியுமா? வெற்றி கூட பெற வைக்க வேண்டாம், கூட வேணாங்க. உங்க கட்சியில உள்ள பட்டியல் சமூக மக்களை வந்து பொதுத்துறையில நிக்க வைக்க முடியுமா? உங்களால நிக்க வைக்க முடியாது. ஏன்னா முழுக்க முழுக்க சாதி. அதாவது தமிழ்நாட்டு பூர்வக்குடி மக்களான பட்டியல் சமூக பிரிவில் உள்ள தேவேந்திர வேளாளர்கள் பறையர் சமூக மக்களை வந்து வெறும் ரெண்டே ரெண்டு அமைச்சர் தான். ஆனா தமிழ்நாட்டுக்கு சம்பந்தம் இல்லாத, தமிழ்நாட்டு மண்ணுக்கும் சம்பந்தம் இல்லாத தெலுங்கு மொழி தாய்மொழியா கொண்டவர்களுக்கு வந்து சுமார் பதினோரு பேர் அமைச்சராக இருக்கிறாங்க. இதான் உங்க அரசியல் லட்சணமா சொல்ல? அதாவது வந்து வட மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் பிஜேபி சங்கி கூட்டம் வந்து மத கலவரத்தை ஏற்படுத்தி வந்து அவன் தேர்தலை வெற்றி பெற்று போயிட்டே இருக்கான். அதே மாதிரிதான் நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சாதி கலவரங்களை ஏற்படுத்தி தமிழர்களை சாதியால பிரிச்சு இந்த திமுக அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் தொடர்ந்து ஆட்சி பண்ணிட்டு வராங்க. அதாவது தமிழர்கள் ஒன்றுபட்டோம்னா கண்டிப்பா திமுக அதிமுக அந்த ரெண்டு கட்சியுமே வந்து தொடர்ச்சி எரியப்படும் தமிழ்நாட்டுல இருந்து. ஆனா முழுக்க முழுக்க சாதி கட்சியை கையில் வச்சுட்டு ஒருத்தர் உருவாக்கி விட்டுருந்தாங்க, உருவாக்கி விட்டு அந்த சாதி பத்தி குறைச்சு பேசு, நீ இந்த சாதி பத்தி குறைச்சு பேசு அப்படின்ட்டு அவனுக்கு காசை கொடுத்து பேச வைக்கிறது. அவன் பேசுவான், தமிழ் எப்படி ஒற்று போடுவாங்க? ஒன்று போட மாட்டாங்க, மாறி மாறி சண்டை போட்டு கிடப்பாங்க. அப்போ தமிழர்களை வந்து சாதியால பிரிக்கிறது யாருன்னு பார்த்தோம்னா இதே திமுகவும் இதே அதிமுக மட்டும்தான். அதாவது வந்து உங்க கட்சியில வந்து சமூக நீதி சமத்துவத்தை முதல்ல சொல்லிக் கொடுங்க. அதுக்கடுத்து வந்து நீங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து சமூக நீதி சமத்துவத்தை பத்தி நீங்க பாடம் எடுக்க.